சிங்கம் ஒரு நாளைக்கு எவ்வளவு மணி நேரம் தூங்கும் தெரியுமா? தெரியாது சார்.
தெரியாது. I don't know sir.
20 மணி நேரம். அப்போ சிங்கமா நானு? டேய் மேடி உக்காரா. இத படிங்க பாப்போம். PURE puri, SURE Suri. English இவங்களுக்கு ஒத்து வராது, கணக்குக்கு தாவிர வேண்டிதான். இந்த கணக்குக்கு ஆன்சர் சொல்லுங்க பாப்போம். 1 2 3 4 5 6 சார். கணக்கும் அவ்வளோதான், தமிழுக்கு மாறிட வேண்டிதான். மாசி மாசத்துக்கு அப்புறம் என்ன வரும்? மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே அப்படின்னு வரும் சார். உக்காரா, நான் எதை கேட்ட எதை சொல்லுது பாரு. இவனுங்களுக்கு சயின்ஸு தான் ஒத்து வரும். வேர்கள் எத்தனை வகைப்படும்? வேர்கள் பல வகைப்படும். Footwear, men's wear, ladies wear, குட்டீஸ் வேர், இன்னர் வேர், அண்டர் வேர். டேய், எனக்கு உடம்பெல்லாம் வேர்க்குதுடா, உட்காரா. கடைசி ஆயுதம் சோசியல் சயின்ஸ் தான். இதோ அங்க இருக்குல்ல வேர்ல்டு மேப்பு, அதுல அந்தமான் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க பாப்பா. சார் இப்படி மொட்டையா சொன்னா எப்படி? முதல்ல அது புள்ளி மானா புள்ளி இல்லாத மானான்னு சொல்லுங்க. அவ்வளோதான், சோலி முடிஞ்சு. சோலி முடிஞ்சிருச்சு, வீடியோ முடிஞ்சிருச்சுன்னு லைக் பண்ணாம போயிடாதீங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. வரட்டுமா? பாய்.